ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது T N E A twenty twenty four engineering counselling round one வந்து போயிட்டு இருக்கு. அதாவது ஜென்ரல் கவுன்சிலிங்கில் ஃபார் அகாடமிக் ஜென்ரல் அந்த அகாடமிக்கில் government seven point five and ஒகேஷ்னலில் general and ஒகேஷ்னலில் government seven point five போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றின இன்றைக்கி இந்த அப்டேட் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதாவது இப்போது ரவுண்ட் ஒன்க்கான சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்றது போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது இன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது மிக மிக முக்கியமான ஒரு தகவல் நான் இதில் வந்து சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா இன்னையோட உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் வந்து முடியுது. யாருக்கு அப்படின்னா ரவுண்ட் ஒன் கேண்டிடேட்ஸ் ஃபார் அகாடமிக்கில் ஜென்ரல் அண்ட் அகாடமிக்கில் கவர்மெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முடியுது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒகேஷ்னலில் இருக்கக்கூடிய general and vocational government seven point five அவங்களுக்கு டோட்டலி ஒரு ரவுண்டு தான், அந்த ஒரு ரவுண்ட் வந்து முடியுது. அண்டு அகாடமிக் அண்டு அகாடமிக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா general and government seven point ஃபைவ்க்கு இந்த டூ மோர் கவுன்சிலிங்ஸ் இருக்குது, டூ மோர் ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. அண்ட் அடுத்த கவுன்சிலிங்க்கான சாய்ஸ் ஃபில்லிங் அதெல்லாம் வந்துட்டு டென்த் அன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் இன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் வந்துட்டு முடியுது, சரிங்களா? Thirty one seven twenty twenty four இன்னைக்கு ஃபைவ் பிஎம்மோட சாய்ஸ் ஃபில்லிங் வந்துட்டு க்ளோஸ் ஆகுது. ஸோ that purpose நீங்கள் இது வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் லாக் பண்ணலை அப்படின்னா இன்னைக்கு வந்து two o'clock as per நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடியது ஆஸ் பர் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஓ கிளாக் வந்துட்டு நீங்கள் வந்து சாய்ஸ் லாக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சாய்ஸ் லாக் பண்ணும்போது உங்களுக்கான மொபைல் நம்பர் அப்படின்றது பக்கத்தில் இருக்கணும். உங்களுக்கு மெயில் அல்லது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி அப்படின்றது வரும், அதை என்டர் பண்ணணும். அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்னதான் சாய்ஸ் ஃபில்லிங் லிஸ்ட்டு போட்டிருந்தாலுமே கூட ஒரு நான் ஒரு ஃபோர் த்ரீ பாயிண்ட்ஸ் சொல்கிறேன், அதை வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு திங், டாப் காலேஜஸ் எல்லாத்தையும் வச்சிருக்கீங்களா அப்படின்றத பாருங்கள். ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறது, ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. டாப் காலேஜஸும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இதில் வந்துட்டு வச்சிருங்க. எல்லாருமே வந்து C E G campus, M I T campus, S S N, P S G, G C T, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎம் ஜிசிஇ சேலம், இந்த செட் ஆஃப் திங்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு எல்லாருமே வந்து வைக்கலாம். அந்த ஒரு பர்பஸ்னால எல்லாரும் இந்த மாதிரி காலேஜஸ் டாப் காலேஜஸ் வச்சிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அனதர் திங், உங்களுக்கு தேவையான கோர்ஸ் அதாவது பிரான்ச் ப்ரியாரிட்டி இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிஎஸ்சி வேணும், then after EC வேணும், then after ID வேணும் அப்படின்னு சொல்லி இருக்கவங்க எல்லா காலேஜஸும் அது மாதிரி வச்சிருக்கீங்களா அல்லது காலேஜஸை பொறுத்து டிஃபர் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அது வந்துட்டு நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போய் அப்படியும் வந்து பார்க்கலாம். Or else download your choices அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஆல்ரெடி I told you. அந்த ஆப்ஷன் மூலியமாகவும் நீங்கள் வந்துட்டு உள்ளே கிளிக் பண்ணி எல்லா இதுவுமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? அண்ட் அனதர் திங், உங்களுடைய கட் ஆஃபுக்கு ஏற்ற காலேஜஸ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா டாப் காலேஜஸ் வைக்க சொல்கிறேன்னு சொல்லி டாப் காலேஜஸ் மட்டும் வச்சுட்டு சாய்ஸ் லாக் பண்ணிடாதீங்க. அண்ட் உங்களுடைய கட் ஆஃபுக்கு ஏற்ற காலேஜஸ், உங்களுடைய கட் ஆஃபுக்கு கீழே இருக்கக்கூடிய college as per previous year cut off இதெல்லாம் பேஸ் பண்ணியிருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து செக் பண்ணி அந்த காலேஜஸ் எல்லாம் உள்ளே வச்சிருக்கீங்களா அப்படின்றத ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே டவுன்லோட் your choices அப்படின்ற ஆப்ஷன்ஸ் மூலயமா இது பண்ணிக்கலாம். அண்ட் லேப்டாப்பில் பண்ணவங்க ஒரு ரெண்டு டைம் டவுன்லோட் your choices கொடுத்தா போதுமானது. பட் இதுவே ஃபோனில் வந்துட்டு சாய்ஸ் லாக், அதாவது சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து டவுன்லோட் your choices கொடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கே தெரியாமல் ஆப்ஷன்ஸ் வந்து மாறி போயிடும். அண்ட் மேலே இருக்கக்கூடிய காலேஜஸ் வந்துட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி உங்களுக்கு வந்து இதாகிடும். அதனால வந்து சொல்கிறேன், இது வந்துட்டு ஒரு பயப்படுத்துறதுக்காக சொல்ல, இதுதான் வந்துட்டு உண்மை, சரிங்களா? அண்ட் நீங்கள் டிஎன்இஏ இ புக்லெட் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ சீட் மேட்ரிக்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து வெரிஃபை பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? உங்களுக்கான டென்டேட்டிவ் அப்படின்றது நெக்ஸ்ட் டே இதெல்லாம் வந்துட்டு கன்ஃபர்மேஷன்ஸ் இதெல்லாமே வந்து வரும். அதெல்லாம் வந்து நம்ம டெய்லி டெய்லி வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த செட் ஆஃப் திங்ஸை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு இதெல்லாம் செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து சாய்ஸ் லாக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட் டேவே சாய்ஸ் லாக் பண்ணிட்டீங்க, ஒரு சிலர் செகண்ட் டே அதாவது நேற்று வந்து சாய்ஸ் லாக் பண்ணீங்க, ஒரு சிலர் வந்துட்டு இன்னைக்கு வந்து சாய்ஸ் லாக் பண்ணிடுங்க. இன்னைக்கு வந்து சாய்ஸ் லாக் எல்லாருமே கம்பல்சரி பண்ணியே முடிச்சே ஆகணும். அதாவது அகாடமிக் ஜென்ரலில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய twenty six thousand six hundred and fifty four ஸ்டூடெண்ட்ஸுமே வந்துட்டு இன்றைக்கி வந்து சாய்ஸ் லாக் பண்ணி ஆக வேண்டிய அவசியம் இருக்குது. இதை வந்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நான் சொன்ன இது எல்லாத்தையுமே வந்து ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் சாய்ஸ் லாக் பண்ணுங்க, சரிங்களா? அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best for better future. Thank you.